வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. இப்போ வந்து செவ்வாயை பற்றி பார்க்கலாம். செவ்வாய் சுக்கிரனை பற்றி பார்க்கலாம். ஒரு ஆணின் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியின் காரகங்கள் மற்றும் அந்த ராசி அதிபரோட காரகங்களை பெற்றவராகவே அந்த பெண் வந்து இருப்பார். மேச ராசியில் வந்து ஆண் ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் இருந்தால் மேஷம் என்பது ஆடு. ஆக அந்த பெண் வந்து ஆட்டுக்கிடாவின் அனைத்து குணங்களையும் பெற்றிருப்பார். ஆணோட தைரியம் இருக்கும். வேகமாக முடிவு செய்து பிரச்சனைக்கு உள்ளாவார். உயரமானவர், திறமையானவர், பிடிவாத குணம் இருக்கும், சிவந்த நிறம் உடையவர். மனைவி வந்து பொதுவாக கிராம பகுதியிலிருந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கௌரவமான குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. கிழக்கு திசையிலிருந்து வரக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா மேஷம் வந்து கிழக்கு, கிழக்கு மேற்கு வீதியாகவும் வடக்கு வாயில் உள்ள வீட்டிலும் பிறந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குங்க. ரிஷப ராசியில் வந்து சுக்கிரன் இருந்தது அப்படின்னா வந்து மாட்டோட தன்மைகளை பெற்றிருப்பாங்க. அழகாக இருப்பார். செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்திருப்பார். கிராமப்புறத்திலோ அல்லது தொழுவம் அருகில் இருக்கும் வீட்டிலோ பால் பண்ணை அருகில் இருக்கும் வீட்டிலோ பிறந்திருப்பார். நவநாகரிக உடை உடுத்த ரொம்ப பிரியப்படுவார். உறவு முறை பெண்ணாக கூட இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. மத்தியம உயரம், வெளிர் நிறம், திறமை வாய்ந்தவர். தெற்கு திசையில் இருந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. தென் வடல் வீதியில் கிழக்கு பார்த்த வீட்டில் பிறந்து இருக்கலாம். உள்ளூரிலோ அல்லது அருகாமையிலோ பிறந்திருப்பார். இப்போ மிதுன ராசியில் சுக்கிரன், இது வந்து நம்ம வந்து ஆணோட ஹாரஸ்கோப்பில் தனக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பார் அப்படிங்கிற கேள்விக்கு வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். மிதுன ராசியில் சுக்கிரன் இருந்ததுன்னா ஆண் பெண் உள்ள ராசி, ஆக மனிதநேயமிக்க பெண்ணாக இருப்பார். நல்ல அறிவாளி. மிதுனம் வந்து புதன், புதன் வந்து பிரில்லியன்ட் பிரில்லியன்ட் இளமையை குறிக்கும், இளமையாக இருப்பார். இரட்டைப்படை ராசி, அதனால் இரு மனைவி அல்லது கணவர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஆண் ராசி அப்படிங்கிறதுனால இரண்டு மனைவிங்கிறோம். இந்த செவ்வாய் வந்து மிதுனத்தில் இருந்தாங்கன்னா இரண்டு கணவர்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மாமன் வழி உறவில் பெண் இருக்கலாம். வியாபார ஸ்தலமாக அந்த ஊர் இருக்கலாம். அல்லது கடை வீதி அருகில் அவர் வீடு இருக்கலாம். மேற்கு திசையில் இருக்கலாம். கிழ மேல் வீதியில் தெற்கு பார்த்த வீடாக கூட இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்கிறது. கடகம் ராசியில் சுக்கிரன் இருந்தால் நண்டுவின் குணங்கள், ஒரு நண்டுக்கு என்ன குணம் இருக்கோ அந்த குணம் வந்து அந்த பெண்ணுக்கு இருக்கும்.
மென்மையானவர், எளிமையான தோற்றம், அழகானவர், நிலையற்ற மனம், பல பெண் தொடர்பு ஜாதகனுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்நியத்தில் திருமணம், நீர்நிலைக்கு அருகில் வீடு அமைந்திருக்கும். வடக்கு திசையிலிருந்து பெண் வருவார். தென் வடல் வீதியில் மேற்கு பார்த்த வீட்டில் பெண் பிறந்திருப்பார். இளம் சிகப்பு நிறமாக இருப்பார். சிம்ம ராசியில சுக்கிரன் இருந்தது அப்படின்னா சிம்மத்தை போல் தைரியசாலியாக இருப்பார். சிங்கத்தின் குணாதிசயங்கள் உள்ளவராக இருப்பார். அதிகார தோற்றம், விடாமுயற்சி, சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காத தன்மை உடையவர். கிழக்கு திசையிலிருந்து பெண் வருவார். சிவந்த நிறம், உயரமானவர். கீழ்மேல் வீதியில் வடக்கு பார்த்த வீடு பிறந்த வீடாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. இவர் வீட்டுக்கு அருகில் அரசாங்க அலுவலகங்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. கவர்மெண்ட் ஆஃபீஸ் நிறைய இருக்கும் அவங்க ஊரில். அதாவது இது என்ன அப்படின்னா, தனக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு உண்டான பதில். சரிங்களா? எல்லாருக்குமே இந்த ஆசை இருக்கும்ல, தனக்கு வரக்கூடிய மனைவி எப்படி, படித்தவரா படிக்காதவரா, அழகானவரா அழகில்லாதவரா, வேலைக்கு போவாரா போக மாட்டாரா, அம்மா அப்பா பார்த்துக்குவாரா, அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கா, பிடிவாதம் இருக்குமா, அந்த மாதிரி நிறைய கே கேள்விகள் இருக்கும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.